Seeman பேசுவது பொய் என்று தெரியும். ஆனால் சீமான் என்கிற போலி பிம்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பது இந்த தமிழ் சமூகத்தை தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது. தமிழீழத்திற்கு சீமான் அவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழீழ மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம். ஏற்கனவே சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த புகைப்படத்தை நான் தான் வெளியிட்டேன் என்கிற செய்தியும் அச்சத்தை மட்டுமல்ல, தமிழ் தமிழீழம் என்கிற உணர்வோடு இயங்கிய எங்களை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பொய் பித்தலாட்டம் அவதூறில் சீமான் எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்கிற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகிறது. எல்லாருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் வெளியிட்டோம் என்று அவர்கள் எடுத்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழ் சமூகத்தில் சீமான் என்கிற பொய்யர், சீமான் என்கிற தற்குறி, சீமான் என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல, சீமான் என்கிற இந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது. தமிழீழ அரசியலை தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் சீமான் மழுங்கடிக்க செய்திருக்கிறார். நான் சவால் விடுகிறேன். நாம் தமிழர் இயக்கத்துக்கு முன்பு இயக்குனர் சீமானாக இருந்தவர் பொதுவெளி போராட்டத்தில் தான் ஈழத்தில் நடந்தது என்ன என்று ஏன் எந்த இடத்துல பேசவில்லை? தந்தை Periyar குறித்து அவருடைய நாங்கள் இது வரைக்கும் ஆதாரத்தை கேட்கிறோம், ஆதாரத்தை கொடுக்க முடியல. ஆர்எஸ்எஸ் வைக்காத குற்றச்சாட்டை கூட அவர் வைக்கிறார் என்றால் அவரை இயக்குவதற்கு இங்கு ஏதோ ஒரு அமைப்பு தயாராகிவிட்டது. திருவாளர் சீமான் அவர்களுடைய பேச்சு, தமிழீழம் குறித்து அவருடைய நிலைப்பாடு, தமிழீழம் செய்தி குறித்து அவர் வெளியிட்ட சீமான் அவர்கள் வெளியிட்ட தரவுகள் எல்லாம் அம்பலப்பட்டு சீமான் பேசுவது பொய் என்று தெரியும். ஆனால் சீமான் என்கிற போலி பிம்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பது இந்த தமிழ் சமூகத்தை தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் தமிழீழத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையினர் என பல்வேறு தரப்பு ஈழத்துக்கு போய் வந்தாலும் அவர்களுக்கு பின்பு அந்த மண் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டு அழியப்படவில்லை, யாராலும் காட்டிக் கொடுக்கப்படவில்லை. தமிழீழத்திற்கு சீமானவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழீழ மண் அழிக்கப்பட்டிருக்கிறது. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், நாங்கள் குற்றச்சாட்டு வைக்க விரும்புகிறோம். ஆறு ஏழு மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் சீமான் என்கிற போர்வையில் இருந்தவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம். இங்கு நடக்கிற வருகிற செய்திகள் எல்லாம், இப்போது வெளிவருகிற ஆதாரங்கள் எல்லாம் அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தையும் உண்டு செய்திருக்கிறது. ஏனென்றால் அந்த சந்தோஷ் வெளியிடுகிறார், இந்த படம் எடுக்கப்படவில்லை, அவர் சந்தித்தது உண்மைதான், அது பத்து நிமிடம் கூட சந்திப்பில்லை. அவருடைய தனி மனித ஒழுங்கினத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் மரியாதைக்குரிய சேரலாதன் அவரோடு தொடர்பை துண்டித்தார் என்கிற செய்தியை வெளியிடுகிறார். கூடவே ஆறு புகைப்படத்தை நாங்கள் எடுத்தோம், எடுத்தது யார் என்று அவர் சொல்கிறார். அமர்த்திதாஸ் என்கிற ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவரும் நானும் ஆறு புகைப்படத்தை எடுத்தோம், நான்கு புகைப்படத்தை அமர்த்திதாஸ் எடுத்தார், ரெண்டு புகைப்படத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எடுத்தவர்கள் நாங்கள் என்ற ஆதாரத்தை சந்தோஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அமர்த்திதாஸ் அவர்களும் பொது வழியில் சீமானவர்களோடு புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் தான் அந்த ஆறு புகைப்படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம், எல்லாளன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் என்று அவர் குறிப்பிடுகிறார். எல்லாளனுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் வெளியிட்டோம் என்று அவர்கள் எடுத்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தமிழ் சமூகத்தில் சீமான் என்கிற பொய்யர், சீமான் என்கிற தற்குறி, சீமான் என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல, சீமான் என்கிற இந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது. அவர் என்ன சொன்னார் என்றால், எங்களை போன்ற இளைஞர்களுக்கு, தமிழ் சமூகத்துக்கு, ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் காட்சியில் சண்டை களத்தில் நின்று துப்பாக்கி பிடித்தேன், என் கையை மேதகு பிரபாகரன் பிடித்தார், போராளிகள் பிடித்தார், இப்படி சுடு என்று கதையை சொல்லிக் கொடுத்தார். ஆனால் இன்று அவர் சொல்கிறார்கள், மிகவும் கட்டுக்கோப்பாக இயங்கிய ஒரு இராணுவ இயக்கம் தமிழீழ விடுதலை புலிகள். பயிற்சி பெற்ற தமிழீழ விடுதலை புலிகளை தவிர யாரும் துவக்கை தூக்க முடியாது. வெறும் சினிமா ஷூட்டிங்கில் நான் படம் எடுப்பதற்கு என் நாங்கள் எடுத்த படத்தை தமிழ் சமூகத்தில் காமித்து இந்த படம் நான் பயிற்சியில் ஈடுபட்ட படம் என்று ஒரு பொய் சொல்ல முடிந்திருக்கிறது என்றால் இவருடைய அரசியல் வருகையை சந்தேகம் மட்டுமல்ல, நாங்கள் குற்றச்சாட்டுகிறோம். தமிழீழ அரசியலை தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் சீமான் மழுங்கடிக்க செய்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்சத்தில் இருந்தபோது சீமான் என்ன செய்து கொண்டிருந்தார் என்கிற கேள்வி இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் சிறையிலிருந்து வெளியே வந்த சீமான் நேரடியாக போராட்ட களத்துக்கு செல்லவில்லை. அதற்கு மாறாக அவர் சென்ற இடம் மாயாண்டி குடும்பத்தார் என்கிற பட படப்பிடிப்பு தளம். தன்னிடம்தான் ஈழப்போராட்டம் ஒப்படைக்கப்பட்டதென்று அன்று பொய் சொல்லிய சீமான், பொய்க்கதைகளை பேசிய சீமான், ஒருவேளை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் உண்மையிலேயே இனமானம்தான் பெரிது, வருமானம் பெரிது என்று நம்பியிருந்தால் நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. முத்துக்குமார் இறந்த பிறகு பள்ளப்பட்டி ரவி தொடங்கி ஏறத்தாழ பதினேழு பேர் தீ குளிச்சார்கள். அந்த பதினேழு பேர் தீ குளித்த போதும் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், இந்த மூன்று மாதத்தில் திருவாளர் சீமான் எங்கிருந்தார் என்று அந்த கேள்வியை வைக்க விரும்புகிறேன். எங்களுக்கு என்ன அச்சம் வருதுன்னா, தமிழீழத்தில் பார்த்த செய்தியை சிங்கள உளவுத்துறைக்கும் பன்னாட்டு உளவுத்துறைக்கும் இங்குதான் புலிகள் இருக்கார் என்று காட்டி கொடுத்து விட்டு அந்த போர் முடிவுக்கு வந்த பின்பு சூசை அவர்கள் பேசியதாக சொல்கிற ஒரு நிமிட ஆடியோ வைத்துக் கொண்டு தான் அவர் இன்று இன்று வரை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சூசை அவர்கள் பேசிய ஐந்து நிமிட ஆடியோக்களை முழுவதுமாக இன்று சமூக ஊடகங்களில் ஸ்ரீ சந்தோஷ் அவர்கள் எல்லா இடத்தையும் வெளியிட்டிருக்கார். அவரோடு பயணித்த நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பித்த Rajiv Gandhi என்கிற முறையில் பொதுவெளி சவால் விட வருகிறேன். எங்களை போன்றவர்கள் நாங்கள் பொதுவெளியில் வழக்கறிஞராக இருந்து கொண்டு தனி தமிழீழமே தீர்வு, அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஐநா மன்றம் வரை நாங்கள் பேசினோம். இங்கே மக்கள் மன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சீமானை சுற்றியிருந்தவர்கள் எல்லாம் தனி ஈழம் குறித்து ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் சீமானுக்கு தனி ஈழம் குறித்து கக்கரை இல்லை. அதற்கு மாறாக தமிழ்நாடு அரசியலில் எனக்கு வாக்களிச்சா ஈழம் வாங்கிடுவேன் என்று சொல்வது தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இருந்த எழுச்சியை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு எழுச்சியை சிங்கள அரசுக்கு எதிராக ஒரு கர கருத்தியல் பரப்புரையாக பரப்பாமல், இந்திய அரசாங்கத்தோடு ஒரு தனித்தமிழீழமே தீர்வு என்று பரப்பாமல், அதற்கு மாறாக பன்னாட்டு டயஸ்பரா தளத்திலும் தமிழீழத்தை நீர்த்து செ நீர்த்து போக செய்திருக்கிறார். இனப்படுகொலைங்கிற தத்துவத்தை, சட்ட ரீதியான போராட்டத்தை ஒன்று கூட ஒரு புள்ள கூட புடுங்கி போடாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார். திட்டமிட்டு ஈழ மண்ணில் காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்தி வைப்பதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார். நேற்று மிக முக்கியமாக ஒரு செய்தியை சந்தோஷ் குறிப்பிட்டிருக்காரு அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு. தமிழ்நாட்டில் அடைக்கலமாக தமிழ்நாட்டிலிருந்து வேலை செய்து கொடுத்த தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளை அவர் காட்டி கொடுத்தார் என்று அதற்கு சிரஞ்சீவி மாஸ்டர் என்கிற பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். அவர் எனக்கு நன்கு தெரிந்தவர். அவரின் வழக்கறிஞர் நான் என்கிற முறையில் சொல்கிறேன். அவரை காட்டி கொடுத்தவரே சீமான் தான். ஏனென்றால் ஒன்று ஈழத்தை காட்டி கொடுத்தது, ஈழ ஆதரவாளராக இருக்கிற போராளிகளை இவர்கள் என்று எல்லோருக்கும் காட்டி கொடுத்து இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த செய்தவர். அதற்கு பின்பு ஏற்பட்ட அரசியல் எழுச்சியை ஒரு தேசிய இனத்தின் உரிமையாக பார்க்கப்பட வேண்டியது. குறிப்பாக தமிழ் சமூகம் தமிழ் தமிழர் தமிழர் உரிமை என்று பேசியதை ஒரு தெலுங்கு எதிர்ப்பாக, ஒரு கன்னட எதிர்ப்பாக மாற்றி இந்திய அரசியலோடு டெல்லி டெல்லி அரசோடு ஒரு மாநில சுயாட்சி பேசுகிற இந்த மண்ணில் ஈழம் குறித்து பேசியவர்களை நீ பெரியாரிஸ்டா, நீ தெலுங்கா, நீ கன்னடனா பேசாத, நீ நீ திராவிட இயக்கமா பேசாத, நீ யார் பேசுறதுக்குன்னு தான் மட்டுமே என்று இந்த ஊரில் சொல்லுவாங்கல்ல, திருட சீமான் சொல்ற பழமொழி தான், திருடன் திருடிட்டு ஓடுற ஓ திருடன் திருடன் கத்திட்டு போகிற மாதிரி கா ஈழம் குறித்து பேசாமல் எல்லா துரோகத்தையும் செஞ்சுட்டு நான் இன உரிமைக்கு பேசுறேன்னு சொல்லி பேசி பதினைந்து ஆண்டு காலத்தில் அந்த இனத்திற்காக எதையும் செய்யாமல் தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி, தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி, தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைமழுங்க செய்து, தமிழீழம் குறித்து பேசியவர்களை வந்தேறி துரோகி என்று குற்றச்சாட்டு வைத்து இன்று அவர் நிலை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குலியாக வந்திருக்கிறது. ஒரு படத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இது இன்னைக்கு திரு சீமான் வச்சிருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்.
திரு Seeman வைத்திருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அவருடைய பர்சனல் நம்பர் தான் காட்டுங்க. நேற்று இரவு மதிய மயக்கத்தில் உற்சாக பானத்தில் கள்ளு குடிச்சு தெருக்கு வாடா, கள்ளு குடிச்சு எவன் கேட்டாலும் திமிழா நடடா, சோழ உயர்த்துடா, சமூக ஒழுக்கக்கேடாங்கிறதுக்கு பேசுகிற Seeman வைத்திருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னவென்றால், சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானது என்று. தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் மருத்துவம் படிக்க முடியும், தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் பட்டம் பட முடியும் என்கிற நிலையை மாற்றி சமஸ்கிருதத்திலிருந்தான் தமிழ் பிறந்ததென்று ஒரு கோட்பாடு சொல்லிய போது தமிழ் தனித்த மொழி என்று அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் வென்று காட்டியவர் தந்தை Periyar. தமிழ் என்கிற பிரைடு இருக்கிறது என்றால் தமிழர் என்று சொல்வோம் என்று இருக்கிறோம் என்றால் அன்று தந்தை Periyar விதைத்த தமிழர் விதையை சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட Periyar திணிப்பு பெரிது என்று Seeman பேசுகிறார் என்றால் அவர் ஆர் எஸ் எஸ் விட ஆபத்தானவர். ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக மட்டுமல்ல, இந்திய அரசியலில் தமிழ்நாடு தமிழர் உரிமை, ஈழ அரசியலில் தேசிய உரிமை அத்தனையும் காட்டி கொடுக்கிற ஆளாக இருக்கிறார். இவர் இவர் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். இவரை போன்று எண்ணிடங்காத பேர் வெளியே வந்திருக்காங்க. எங்களை போன்ற இளைஞர்களுடைய அரசியலை அறிவை சுரண்டி, பொருளாதாரத்தை சுரண்டி, உழைப்பை சுரண்டி இன்னைக்கு பல லட்சம் இளைஞர்கள் இந்த மனுஷன் சொல்றதெல்லாம் சரி என்று நம்புகிறார்கள். எத்தனை கதைகள். ஒன்று, எனக்கு அந்த இட்லிக்குள் ஆமை கறி கொடுத்தார், அதை அண்ணன் பிரபாகரன் ஊட்டிவிடச் சொன்னார். தேக்கு மரத்தை நடுவதற்கே ஒரு லட்சம் தேக்கு மரத்தை நட சொன்னார் என்று பேசிவிட்டு மான் சுடுவதற்கு தடை இருந்தபோது மானை சுடச் சொல்ல பிரபாகரன் உத்தரவிட்டார் என்று சொல்வது அந்த அமைப்பை கொச்சைப்படுத்துவது. ஒரு போராளி கட்டுக்கோப்பு இயக்கம். நான் அங்கு அங்கு போனபோது ஒரு பெண்ணை பார்த்து ரசித்தேன், அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஆசைப்பட்டேன் என்று போராட்ட களத்துக்கு போனவர் சைட்டடிச்சு ஊர் சுற்றினேன், நான் வந்து ஒரு உல்லாச பயணமாக இருந்தேன் என்று பேசுவது தமிழீழ விடுதலை புலிகளை அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை இங்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு மாவீரனை, போராளியை சந்தோஷ் அவர்கள் சொல்வது போல் ஒரு ஸ்டார் ஹோட்டல் செப் மாதிரி காமிச்சு இளைஞர்களிடம் இருந்த ஒரு போராட்ட எழுச்சியை, தமிழ் தமிழர் மீதான உணர்வை மட்டுப்படுத்தி தன் வயிறும் தன் குடும்பம் வளர்வதற்கு மட்டும் Seeman இருக்கிறார். இது ஆபத்தான மனநோய் மட்டுமல்ல, அரசியல் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அசிங்கம் Seeman எங்கள் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அங்கே இருக்க தம்பிகளிடம் எந்த ஈழ ஈழ ஆதரவு போராட்டத்தில் அவர் கட்டினாரோ, எந்த ஈழ ஈழ ஆதரவு போராட்டம் சரி என்றாரோ, அந்த ஈழ ஆதரவு போராட்டமே சீமானால் தான் ஒடுக்கப்பட்டது. Seeman காட்டி கொடுத்ததால் தான் வீழ்ந்தது. வீழ்ந்த பின்பு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட எழுச்சியை இந்த இளைஞர்கள் இந்த ஈழ கோரிக்கை வைத்து விடுவார் என்பதற்காக, அவர்கள் வசதிக்காக நான் தான் மேதகு பிரபாகரன் அடையாளம் காட்டப்பட்டவர், நான் தான் சேரலாதன் அடையாளம் காட்டப்பட்டவர் என்று தனக்குத்தானே ஒரு மனநோய்க்கு உள்ளாகி பொய்யை பேசி அந்த பல லட்ச இளைஞர்களை போராட விடாமல் செய்து இன்று தன்னுடைய வசதிக்காக வாய்ப்புக்காக ஈழம் என்கிற அரசியலையே இன்று காணாமல் ஆக்கியிருக்கிறார் Seeman என்கிற குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். இல்லை, பொதுவாக ஈழத்திலிருந்து ஃபண்டு வருங்கிற அந்த கதை பொய்.
சொந்த நாட்டில் வாழ முடியாமல், சொந்த ஊரில் வாழ முடியாமல் நாடுகளை கேட்டு ஒரு அகதிகளாக போய் நிற்கிற அந்த மக்கள்கிட்ட போய் சுரண்டி சீமான் வாழ்ந்திருக்கிறார். சொந்த நாட்டில் வாழ முடியலை, இங்கே தன்னோட மொழி உரிமை இல்லை, இன உரிமை இல்லை என்று மற்ற நாட்டுக்கு பிழைக்க போகிறாங்க. அவருங்க அங்கே போய் ஏதோ ஒரு கூலி தொழிலாளியாக ஏதோ செய்கிற போது நான் தான் ஈழத்துக்காக பேசுகிறேங்கிற பெயரில் அவர்களிடம் சுரண்டி இருக்காங்க. பெரிய ஃபண்டுலாம் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூலி வேலை பார்க்குறவன்ட்டு நூறுரூவா சம்பாரிச்சானா ஈழத்தாக்க ஈழத்துக்காக அவர் பேசுகிறான்னு பத்து ரூபா வாங்கி வாங்கி திண்டு வயிறு கொடுத்துருக்கார் சீமான். மற்றபடி அந்த பொதுமக்கள் கொடுத்த ஃபண்டு அப்படிலாம் வந்து நான் அப்படி அப்படி குற்றச்சாட்டு விரும்பலை. அவர் தன் சுயலாபத்துக்காக பயன்படுத்தினார். மேதகு பிரபாகரன் கூட போட்டு எடுக்கலை. நான் அதை பொதுபல சொல்ல விரும்புகிறேன். மேதகு பிரபாகரன் அவர்களை அவர் சந்தித்தது இரண்டிலிருந்து எட்டு நிமிடம் என்று சொல்கிறாங்க. அந்த முழு வீடியோ காட்சியும் சந்தோஷ் அவர்களிடம் இருக்கிறது. இன்னும் சில வாரங்களில் சில வீடியோக்கள் வெளியே வரும் என்பதையும் திருவாளர் சீமான் அவர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அவர் அவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தது ஒரே ஒரு முறைதான். இரண்டாவது முறை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அவர்கள் கொடுக்கவில்லை. இவருடைய ஒழுக்கக்கேடான வாழ்க்கையால், இவருடைய ஊதாரித்தனத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் புறந்தள்ளினார் என்பதுதான் உண்மை. அவர் இன்னைக்கு நினைச்சிட்டாரு யாருமே இல்லை இல்லை சொல்ல மாட்டாங்கன்னு. ரொம்ப முக்கியமாக இன்னொரு குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். நேற்று தமிழீழ அரசியல் துறை என்ற ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருபோதும் தலையிட மாட்டாங்க. அவர்கள் யார் ஆதரவு கொடுத்தாலும் அந்த ஆதரவை ஏற்றுக்குவாங்க. மக்கள் மன்றத்தில் எங்களுக்காக நீங்கள் ஆதரவு சக்தி அள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இவங்களுக்கு வாக்களிங்க, இங்கே போங்கன்னு அவர் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்வது, நேற்று அறிக்கை வந்து சீமான் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்வது, தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவின் அரசியல் தலையிடுகிறார்கள் என்று சொல்லி தமிழீழ விடுதலை புலிகள் மீது ஏ கொடுக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் செய்துவிடும். நாளைக்கு தடை குறித்து ஒரு கேள்வி வந்தால் இந்த அறிக்கையை காரணம் காட்டி இங்கே பாருங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு தலையிட்டிருக்காங்க, அப்போ இந்த தடையை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தடையை நீங்கள் நீக்கிட்டா உண்மையான போராளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. மேதகு பிரபாகரனுடைய உண்மையான சரித்திரம் வெளியே வரும். அப்போ இதெல்லாம் வெளியே வந்தால் தன்னுடைய பொழப்புக்கு ஆபத்து, தான் காட்டி கொடுத்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட சில்லறத்தனமான வேலையை செய்கிறார். இந்த இந்த இது ஒன்று ரெண்டு வேலை இல்லை. நான் முழுக்க முழுக்க இதுக்கு பேர் தான் இன துரோகம். ஒரு நீண்ட நெடிய ஒரு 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 வரலாற்று ரீதியான போராட்டத்தை, மக்களோட உரிமை போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை தன் சொந்த சுயலாபத்திற்காக காட்டி கொடுத்தது மட்டுமில்லாமல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், சேட்டலைட் போனிலிருந்து நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது சேட்டலைட் போனிலிருந்து சீமான் எங்கேருந்து பேசினார்னா ஈழத்திலிருந்து பேசுகிறாரு. அப்படி உரிமை யாரும் கொடுக்கல. அப்போ ஒரு ஆர்வ கோளாறு என்பதை விட திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார். இன்னைக்கு திட்டமிட்டு இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை இருக்குது என்றால் அதுக்கு சீமான் போன்றவர் தான் காரணம் என்பதை உறுதியாக சொல்கிறோம். இன்றைக்கி சொல்கிறார், நம்ம மேதகு பிரபாகரன் அவர்களை நாங்கள் வந்து தலைவராக ஏற்றிருக்கோம், நீங்கள் இப்போ Periyar பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை கூட வாங்க முடியாது. ஈரோடு இடைத்தேர்தல் மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கொள்கை ஆசான் தந்தை பெரியாரின் புகைப்படத்தை முதல் படமாக போட்டு தான் வாக்கு கேட்குது. நீ தெம்பும் திராணியும் யோக்கியதை இருந்தா, நீ உண்மையிலேயே நீ சொல் நீ சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆத்தாளுக்கு அப்புறம் சொல்கிறதெல்லாம் அது கொச்சையான சொல்லலை. யோக்கியதை இருந்தால் மேதகு பிரபாகரன் படத்தை போட்டு ஓட்டு கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் போடல? அப்போ மேதகு பிரபாகரனை குறித்து யார் பேசலாம் துரோகின்னு சொல்லிட்டு நீ மேதகு பிரபாகரன் படத்தை நீ போடலைன்னா உன் உள்நோக்கம் மேதகு பிரபாகரனுடைய வீரத்தை, அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவது, அவரை மட்டு மட்டுப்படுத்துவது, அவரை இந்த மண்ணிலிருந்து அழிச்சிட்டு நான் தான் நான் தான் நான் தான் பிரபாகரன் கூட சொல்கிறதுக்கான அந்த மனநோய்க்கு இன்னும் கொஞ்ச நாள்ல Seeman வந்துடுவார். நீங்கள் அவர் சொன்ன பொய்களை மட்டும் நீங்கள் வருஷப்படுத்துங்களேன். நான் வந்து போர்க்கள காட்சியில் கடலில் போனேன்டார். ஆனால் போனது விமானத்தில், பெங்களூர் விமானத்திலிருந்து. முத முறையாக சொல்கிறோம், போனது பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து தான் Seeman போனார். ஆனால் போரில் உள்ள போனேன்டார். இன்னொன்று, நீங்கள் Seeman மீது பேச்சு வழக்கு இருக்குது. எங்கேயாவது புலிகளுக்கு உதவுனார், மக்களுக்கு உதவுனார், ஏதாவது வழக்கு இருக்கா? ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு வழக்கு அதை செய்தவர் அண்ணன் வண்டியரசு அவர்கள் வழக்கு எதிர்கொள்கிறாங்க. ஒரு வழக்கு சீமானுக்கு இல்லை. இன்னொன்று, இங்கே மேடை பேச்சு வழக்குகளை காட்டி இவர் தேசிய பாதுகாப்பு சட்டம்ங்கிறாரு. அது யார் வேணாலும் பண்ணலாம். போராட்ட தளத்தில் போராளிகளாக இருந்து இவர் என்ன உதவி செஞ்சார்? இப்போ இந்த போருக்கு பின்பு நடந்தது என்ன? ஒரு ஒரு இனப்படுகொலை பார்த்துட்டோம். இனப்படுகொலையில் இறந்து போன ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் உறவுகளும் தமிழர்கள் என்கிற கோரிக்கையை வைத்து இந்திய நீதிமன்றத்தில், ஏன் பன்னாட்டு நீதிமன்றத்தில், பன்னாட்டு தமிழ் சமூகத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை Seeman கொடுத்ததா ஒன்று காட்ட சொல்லுங்கள். நீ உண்மையிலேயே ஈழ அரசியல் செய்கிறீன்னா போருக்கு பின்பு நீ உண்மையிலேயே அறிவு திறனும் தெளிவும் தெளிந்தறிவோடும் அறிவு இருக்கணும். என்ன பண்ணிருக்கணும்? இத்தனை பேர் இறந்திருக்காங்க, டாக்குமெண்ட் எவிடன்ஸ் ஒன்றை காட்ட சொல்லுங்க. அதற்கு மாறாக அதையெல்லாம் யார் ஆதரிச்சாங்களோ, யார் இதெல்லாம் வெளியிட்டாங்களோ அவங்கள துரோகிங்கிறது. அதாவது ருத்ரகுமார துரோகின்றாரு, உலக நாடுகளுக்கு கூடிய பன்னா பன்னாட்டு எல்லாரையும் துரோகின்ட்டு தான் தான் நல்லவன் யோக்கியம் என்ன என்ன பண்ணிருக்கணும்? அங்கே நடந்த ஒரு இனப்படுகொலைங்க, இவ்வளோ கோயில் இடி இடிக்கப்பட்டுச்சுங்க, இவ்வளோ மசூதி இடிக்கப்பட்டுச்சுங்க, சிங்கள ராணுவம் தாக்குச்சுங்கிற செய்தியை கூட உன்னால் பேச முடியலையே. அதுக்கு மாற என்ன சொல்கிற? எனக்கு இட்லி கொடுத்தாங்க, இட்லி கறி கொடுத்தாங்க, மான் கறி கொடுத்தாங்க, பன்னிக்கறி கொடுத்தாங்க, ஆமைக்கறி கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஊட்டி விட்டாங்க, என்ன என்னை ஒரு போராளி வந்து கிள்ளுனாரு, நான் ஒரு போராளி மீது காதல் கொண்டேன். எவ்வளவு கொச்சையான ஒரு விடுதலை போராட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய சுய லாபத்துக்காக சிதைச்சிருக்கேன்னு தெரியுதா? தமிழ் சமூகத்தில் சிதைத்த வேலையை ஈழம் குறித்து இன்னைக்கு எண்ணிலடங்காத முற்போக்குவாதிகள் பேச பயப்படுறாங்கன்னா, நம்ம எதாவது பேசினா Seeman விடுகிற கதைகளில் தோற்று போயிடுவோம், நமக்கு ஏண்டா வம்புன்னு பல பெரியாரிஸ்டுகள், பல முற்போக்குவாதிகள், பல பொதுவுடைமைவாதிகளை வாயடைக்க செய்துவிட்டு இந்த அசிங்கத்தோடு நம்ம போராட வேணாம். அந்த சேத்துக்குள்ளே ஒன்று உழ உலாவிக்கு இருக்கும், நம்மளும் போய் சேர்ந்து உலாவணும், நம்மளாம் சேர் வலிக்கணும்னு ஒதுங்கி போய் வைப்பதற்கு வேலையை Seeman செய்திருக்கிறதா பார்க்குறேன். அடுத்த நான் அம்பேத்கர் தொடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் எது குறித்து படிக்கிற பழக்கம், வாசிக்கிற பழக்கம் இல்லை. தந்தை Periyar குறித்து அவருடைய நாங்கள் இது வரைக்கும் ஆதாரத்தை கேட்குறோம், ஆதாரத்தை கொடுக்க முடியல. ஆர்எஸ்எஸ் வைக்காத குற்றச்சாட்டை கூட அவர் வைக்கிறார் என்றால் அவரை இயக்குவதற்கு இங்கு ஏதோ ஒரு அமைப்பு தயாராகிவிட்டது. ஏன்னா இவருடைய ஹிட்டன் அஜெண்டாவே நீங்கள் இந்திய மாநிலங்களில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் ஒரு இந்தியா கூட்டணியை ஒரு கூட்டணி அமைக்கிறார். அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மதச்சார்பின்மையை சொல்கிறோம், மாநில சுயாட்சியை சொல்கிறோம், தேசிய இனங்களுடைய மொழி உரிமையை பற்றி சொல்கிறோம். இதை மூன்றையும் எங்கள் கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பெரியக்கம் புரிந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் மாநில சுயாட்சி குறித்து பேசப்பட வேண்டும் என்கிறார். மதச்சார்பை கொடுத்து மிக நீண்ட நெடிய கருத்தோடு வாதிக்கிறார். த இந்தியாவோட பாராளுமன்றத்துக்கு வந்துட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வந்துடலாம், நோ எவர், நீங்கள் ஒரு ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு போக முடியாதுன்னு பாஜக அப்போ சொல்கிறாருன்னா இந்த கொள்கை தெளிவு. அப்போ தமிழ்நாடோட ப்ரைடுங்கிறது மொழி, மொழி அரசியல். ஹிந்தி எதிர்த்து சமஸ்கிருதத்தை எதிர்த்து மொழி தனித்த அடையாளத்தோட அரசியலை இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன்னா சீமான் போன்றோர் அது தெலுங்கு எதிர்ப்பா, மலையாள எதிர்ப்பா, தமிழை தாய்மொழி மொழின்னு ஏன் சொல்கிறோம்? இங்கே உட்காந்துருக்க உங்கள் யாருக்கு பார்க்குற நம்ம மக்கள் யாருக்காவது கீழடி போனீங்கன்னா ஒரு எழுத்து இருக்கும், அதை சுத்த தமிழர்கள் யாராவது சீமான் சொல்கிற சுத்த தமிழர் யாராவது வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. தமிழ் எங்கள் எழுத்துலேருந்து தெலுங்கு எங்கள் எழுத்து, மலையாள எழுத்து, கன்னட எழுத்து புரியுது. ஒரு மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பத்தை ஒரே வயிற்றுல பிறந்த நம்மளை நீ வந்தேரின்னு சொல்லி அதை பிரித்து விட்டுட்டு இந்திய அரசின் அரசியலமைப்பு சட்டத்தில் போராட வேண்டிய தமிழ் உரிமைக்காக கேட்க வேண்டிய மக்களை, உரிமை முழக்கத்தை செய்ய வேண்டிய மக்களை அது தெலுங்கு எதிர்ப்பா கன்னட எதிர்ப்பா ம மடைமாற்றி மொழியை சிதைச்சாச்சு, மொழி உரிமையை சிதைச்சாச்சு. ஒரு ஆயுத போராட்டத்தை உலகத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு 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 வல்லாதிக்கத்தை இருந்த ஈழ போராட்டத்தை சிதைச்சாச்சு. எல்லாத்தையும் சிதைச்சிட்டு கடைசியில் கல்லு குடிச்சிட்டு தெருக்கில் நீ நடந்து வாடான்னு ஒரு திமிர் பேசுகிறான்னா அவனுடைய மனநோய்க்கு உள்ளாயிருக்கான்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கிறத விட இது அரசியல் அசிங்கமாக நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் என்ன பண்ணீங்கிறத விஜயலட்சுமி தெரு தெருவாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழப்போர் உச்சத்தில் நடந்தபோது தே தேனியில் நான் அவர் இருந்தோம், மாயாண்டி கொடுத்த படம் ஷூட்டிங் இருந்தார், நாங்கள் என்ன பண்ண சொல்கிறாங்க. சொந்த மனைவிக்கு கேக் ஊட்டினதையே கொச் கேள்வி கேட்கிற புரட்சியாளர்கள், அதை வந்து அசிங்கப்படுத்துகிற புரட்சியாளர்கள், அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போது ஈழப்போர் உச்சத்தில் இருந்தபோது Rajiv Gandhi யாக நான் என் தகுதிக்கு மாணவராக சட்டக்கல்லூரி மாணவரை முடிச்சுட்டு அறுபது நாள் தொடர்ச்சியாக போராட்டம். நான் மட்டும் இல்லை, இங்கே ஊடக நண்பர்கள் பல பேர் இருந்தாங்க. ஏன் நான் என் பேருக்காக குறிப்பிட்றேன். நான் வந்து ப பல பல இயக்குநர்கள், பல திரை இயக்குநர்கள், பல பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் எண்ணிடங்காத தெருவில் போராடணுமே. நீ இந்த ஆறு மாதம் மாயாண்டி குடும்பத்தாரில் ஏன் உட்காந்த? அப்போ உனக்கு இனமான பரிதா வருமான பரிதா? அங்கே இந்த கேள்வி கேட்க விரும்புகிறோம். இவர் வந்து எந்த மனிதனையும் அறத்தோடு எதிர்கொள்கிற அறம் என்பதை சீமானுக்கு இல்லை. சீமான் வந்து ஊதி பெருக்கப்பட்ட பண்பம் அல்ல, திட்டமிட திட்டமிட்டு தமிழ்நாட்டின் பிரைடாக தமிழ் தமிழர் என்கிற அடையாளத்தை ஒழிப்பதற்காக. ஏன்னா ஒரு சத்தமாக பேசினான்னா அவன் தமிழ் பேசினான்னா நல்லா பேசுவாங்கிற பேச்சு திறமை வைத்து தமிழர் அடையாளங்களை ஒழிக்க கொண்டு வந்த கைக்கூலி அவர் பன்னாட்டு உளவுத்துறையுடைய கையாள் என்பதை எங்கள் குற்றச்சாட்டு. சீமான் பாஜகவால் இயக்கப்படுகிறார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு தமிழ் தேசியக்காரன், தமிழ் தேசிய அரசியலை பேசுபவன், மாநில உரிமை அரசியல் பேசுகிறவன் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டான். சமஸ்கிருத திணிப்பை இந்தி திணிப்பை விட இந்த வார்த்தை வராது. Periyar மீது விமர்சனத்தை வை, அது உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் தேசிய அரசியல் மொழி அரசியல் என்று பேசுகிறவன் எவன் ஒருவனும் எந்த இயக்கமும் சீமானை போட்டு தற்கொலைத்தனமாக பிழைப்புவாதமாக இந்தியை சமஸ்கிருதத்தை ஆதரிக்காது. அப்போ உன் அயோக்கிய அரசியல், உன்னுடைய உன்னுடைய சீமானுடைய அயோக்கிய அரசியல், சீமானுடைய தற்கொலைத்தனம், இயக்கத்தை நடத்திய தந்தை Periyar, மறைமலை அடிகளை அந்த தலைவருடைய அவர் மீது அன்பின் பாரமாகவும் மொழிப்பற்று நாம அவர் வைக்கிறார்னா, அவரே தை மறைமலையடிகளாகவே தந்தை Periyar ஐ தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரும் முரண்பாடு வைக்கிறார்னா இது என்ன இது என்ன சொல்லுது? அப்படி இந்திய எதிர்ப்பு அரசியலை பேசி தமிழை பாதுகாத்த இந்த மண்ணில் சமஸ்கிருதத்தை விட இந்தியை விட Periyar எதிர்ப்பு தான் அவசியம் பேசுகிறேன்னா, நீ வந்து பாஜகவுடைய கைக்கூலியில் பாஜகவுடைய ஒன் ஆஃப் the மெம்பராக Seeman இருக்காருன்னு பார்க்குறேன்.